Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான நாளானது வருது. அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் மார்கழி மாதத்துடைய 15ஆம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய இறுதியாக வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாள். 2024 முடியறதுக்கு எக்ஸாக்டாக ஒரு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய மிக முக்கியமான நாள் இந்த நாள். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வந்திருக்குங்க. வந்திருக்கக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய அமாவாசை கிடையாது. மார்கழி மாதத்துல வந்திருக்கக்கூடிய சோமவதி அமாவாசை. இந்த அமாவாசை ஒரு பயங்கரமான சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் சேரக்கூடிய சில யோகங்களால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி பயங்கரமான அமாவாசைன்னு சொன்னல, அது ஏன் பயங்கரமான அமாவாசை, இந்த அமாவாசையில் வேற ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்து அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மற்ற மாதங்களில் வருவதை விட 1000 மடங்கு பவர்ஃபுல்லானது மார்கழி அமாவாசை. இந்த அமாவாசை அன்று இரவு மட்டும் நான் சொல்லக்கூடியதை இதை மட்டும் தவறாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். ஸோ அப்படி ஆகிறதுக்கு சிறப்பான ஒரு நாள் தான் இந்த மார்கழி அமாவாசை. ஸோ ஆன்மீக சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் விதி மாறும் என்று சொல்லப்படுது. பொதுவாக மாதங்களில் தெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறந்த மாதம் என்றால் அது மார்கழியை வந்து சொல்லலாம். இப்படி மிக சிறப்பு வாய்ந்த மார்கழி மாத அமாவாசை அன்று இரவு வீட்டில் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைந்து பணவரவு அதிகரிக்கும். அப்படி என்ன பரிகாரம், அதை எவ்வாறு செய்வது அப்படிங்கிறத தான் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரங்க முதல்ல மார்கழி மாத அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் சுமை அதிகரித்து உங்களை பாடாப்படுத்துது என்றால் அந்த பிரச்சனைகளை குறைக்க இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு தீர்வாக அமையும். பொதுவாக மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம் ஆகும். இதனை குறிக்கக்கூடிய வகையில் கிருஷ்ண பகவான் மாதங்களில் நான் மார்கழி என்று பகவத்கீதையிலே கூறியிருக்கிறாரு. இப்படி பல சிறப்புகளை கொண்ட மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலனை அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று இரவு 8:30 மணியிலிருந்து 9 மணிக்குள் ஒரு மஞ்சள் துணியில ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு துண்டு விரலி மஞ்சள் மற்றும் 1 ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து நன்கு முடிச்சு போட்டு கொள்ளணும். பின்னர் அதனை உங்கள் வீட்டு பூஜையில வைத்து விளக்கேற்றி மனதார லக்ஷ்மி தேவி நினைத்து வரக்கூடிய வருடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், கடன் சுமைகள் அனைத்தும் நீங்க விட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யணும். இந்த பரிகாரத்தை மார்கழி அமாவாசை அன்று செய்து பாருங்க. உங்க வீட்டில் உள்ள அனைத்து பண கஷ்டங்களும் கடன் சுமைகளும் நீங்குவதை நீங்களே காணலாம். இது ஒரு அற்புதமான பரிகாரம், உடனே தீர்வு கிடைக்கக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்கிறதுனால தான் விரிவாக இவ்வளோ நேரம் பரிகாரத்தை பற்றி ஷேர் பண்ணேன். ஆல்ரெடி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவில் கும்பராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டேன். கும்பராசிக்காரங்க உங்களுக்கான பரிகாரத்தை தெரிஞ்சது போல் இப்போ உங்களுக்கு அமாவாசையிலேருந்து கிடைக்கக்கூடிய பலனை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையிலேருந்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலையானது உருவாயிருக்கு. அந்த சூழ்நிலையை எப்படி நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கணும், என்ன மாதிரி நீங்கள் அதுக்கு நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சில ரகசியங்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரங்க அவிட்டம் 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசையிலிருந்து அடுத்தவர்களுக்கு ஆலோசனைகளை அதிக வழங்குபவர்களாக இருக்கணும். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் போது உங்களுக்கும் அந்த ஆலோசனைகளை எடுத்துக்கணும். அந்த மாதிரி குணத்தோடு செயல்பட்டீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். அப்புறம் உங்கள் வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு பயங்கரமாக கைகூடும். அப்புறம் நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிக்கிறதுக்கு உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்கள, அதை தயவு செய்து மாற்றிக்குங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஸோ அதனால தான் கவனம் தேவை என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுறேன். அப்புறம் வழக்கத்தை விட செலவு கூடுதலாக இருக்கும். அதனால் செய்ய வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது செலவு செய்யக்கூடிய விஷயங்களில் முன் தகுந்த ஆலோசனைகள் பெற்று செலவு பண்ணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ செலவுகள் வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக இந்த அமாவாசையிலிருந்து இறுக்கமான சூழ்நிலைலாம் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தது நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானமானது உங்களுக்கு வரும். அப்புறம் சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றணும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க வேண்டியது நேரிடும். தந்தை வழி உறவினர்களோடு இருந்து வந்த கசப்புகள் நீங்கி உற்சாகமாக காணப்படுவீங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மூலம் விருந்தினருடைய வருகையும் செலவும் உண்டாகும். அதனால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ஓகேவா செலவு வந்து இருக்கும். இது குடும்பத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் வியாபார தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். அதனால் பொறுமையோடு தான் எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணணும். இது வந்து தொழில் வியாபாரத்தில் எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல், கூடுதல் செலவு சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டியது இருக்குது. எனவே கவனமாக இருக்கிறது பொதுவாக இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் ராசிக்கு நல்லது என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்பின் யோசிக்காமல் பேசுவதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு தான் பேசணும். செலவுகள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைத்துக்குங்க. முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் புது முயற்சிகள் எது வேணாலும் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஸ்பெஷல் பலன். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். சக மாணவர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. சக மாணவர்களோடு கவனமாக பேசலன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை கொடுக்கும். அதனால் மாணவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தினரிடம் பழகும்போது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லைனா பெருத்த நஷ்டம் ஏற்படும், பார்த்துக்குங்க.
அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. அதனால் அவங்கக்கிட்ட ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஸோ பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா சிவனை இந்த நாளில் வணங்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா துன்பங்கள் போகும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ கும்பராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்த்துருப்பீங்க. பார்த்தோம் இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை அப்டேட்டோடு வந்து சந்திக்கிறேன். Thank you.